Arutperunjothi Arutperunjothi தனிப்பெரும் கருணை Arutperunjothi. அருட்சோதி தெய்வமெனை ஆண்டு கொண்ட தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம், பொருட்சாரும் மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம், போதாந்த தெய்வம் உயர் நாதாந்த தெய்வம், திருட்பாடல் உவந்தனையும் சிவமாக்கும் தெய்வம், சிற்சபையில் அமைந்த பெரும் தெய்வமதே தெய்வம். ஒருமையுடன் நினது மலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெரு நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மருவு பெண் ஆசையை மறக்க வேண்டும், உன்னை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். தர்மமிகு சென்னையிற்கு அந்த கோட்டத்துள் வள தலமோங்கு கந்தவேளே தன்முகத்துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முகத் தெய்வமணியே. எல்லாம் வல்ல Arutperunjothi ஆண்டவருடைய பேரருளை பெருங்கருணையை மனதிலே தியானித்து இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய சன்மார்க்க சங்கத்து பேரடியார்களின் திருவடிகளை எல்லாம் பணிந்து தொழுது வணங்கி இந்த அற்புத திருநாளில், தைப்பூச திருநாளில் இங்கு வருகை தரக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பினை இறைவன் பெருங்கருணை திருவுருவாக விளங்குகிற அருட்சோதி ஆண்டவர் நமக்கு அருளியிருக்கக்கூடிய பெருங்கணையை நினைந்து நினைந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து மகிழ்ந்து அவர்களுக்கு நன்றி சொல்லி இந்த அரங்கத்தை ஆண்டுதோறும் ஒரு தவவேள்வியாக அமைத்து எங்கெங்கோ இருக்கக்கூடிய அன்பர்களின் மன உதவியையும் எண்ண உதவியையும் நிதி உதவியையும் பெற்று கொளுத்தும் இந்த கோடை வெயிலில் குளிர் நிழலில் தருநிழலின் இனிய சுகத்தில் அமர்ந்து Thiruarutprakasha vallalar பெருமானின் அருள்மொழிகளை செவிமடுக்கக்கூடிய அற்புத வாய்ப்பினை வழங்கியிருக்கக்கூடிய அருள் திரு பாபுசாதடிகளின் திருவடிகளை நீள நினைந்து போற்றி, அடைவித்திட வந்தேன் என்கிற பொருளில் சில செய்திகளை உங்களிடத்தில் புகழ விரும்புகிறேன். இந்த வாக்கு எங்கிருந்து வந்தது என்று சன்மார்க்க சங்கத்து பெரியவர்கள் அறிவீர்கள். அகத்தே கருத்து புறத்தே வெளுத்து. அந்த பாடலிலிருந்து தான் இந்த தொடர் எனக்கு அருளப்பெற்றது என்று நாகராஜ சுவாமிகள் சொன்னாலும் கூட அதுவரைக்கும் அப்படித்தான் நினைத்திருந்தேன். நேற்று திருப்பத்தூரில் புத்தகத் திருவிழாவின் இலக்கிய விழாவில் பங்கெடுத்துவிட்டு நினைக்க முக்தி தருகிற திருவண்ணாமலையை தொழுது வலம் வந்து இங்கு வருகிற போது அந்த ஜோதி வடிவாக இருக்கக்கூடிய மலையை எண்ணி தொழுது இன்றைக்கு இங்கே வரக்கூடிய வாய்ப்பு தந்தது கூட அந்த பெருங்கருணையின் திருவுரு என்று தான் நினைத்தேன். வருகிற வழியெல்லாம் நெரிசலும் பயணத்திற்கு நடுவிலும் இன்றைக்கு சாலையில் பயணம் செய்வதே உயிரை பணயம் வைத்து பயணம் செய்வதாக இருக்கிற இந்த சூழலில் குறித்த நேரத்திற்கு வந்துவிடுவேனா என்று அரை மணிக்கு ஒரு முறை நாகராஜையா அவர்களும் ஐயா அவர்களும் தொடர்ந்து எங்கிருக்கிறீர்கள் எங்கிருக்கிறீர்கள் என்று கேட்டால் சிந்தையால் நான் அங்கிருக்கிறேன் அங்கிருக்கிறேன் உங்களோடு இருக்கிறேன் இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறேன் என யார் யாரோ வழிகாட்ட அவர்கள் அடைவித்திட நான் இங்கே வந்தேன் என்றுதான் நான் இப்பொழுது நான் உணர்ந்து கொண்டேன். நான் வரல, இந்த இடத்திற்கு வர முடியாமல் உலகில் எங்கோ ஒரு மூலையில் இருந்து கொண்டு நினைத்து நினைத்து தொழுகிறார்களே, அவர்கள் மனத்தளவில் இங்கே நிறைந்திருக்கிறார்கள். வருகிற வழியில் செவிமடுக்கிற அன்பர்களை பார்க்கிற அன்பர்களை பார்க்கிறேன். உடல் இங்கிருக்கிறது, கைபேசி காதுக்கு அருகில் இருக்கிறது, மனம் எங்கோ தூரத்தில் இருக்கிற ஒருவரை அழைக்கிறது. உடலால் இங்கே இருக்கிறார்கள், மனத்தால் எங்கோ இருக்கிறார்கள். அவர்களையும் இங்கே அடைவித்திட எம்பெருமானே நீதான் பத்திரமாக அழைத்து தர வேண்டும் என்று பெருவிண்ணப்பம் செய்து வர வேண்டியிருக்கிறது. இன்றைக்கு தைப்பூச திருநாள். ஏதோ அருட்பிரகாச வள்ளற்பெருமானின் இருநூறு ஆண்டு கால வரலாற்றின் தொடக்கம் என்று மட்டும் எண்ணிவிட வேண்டாம். பழந்தமிழர்களின் பெருநெறிகளில் ஒன்றாக திகழ்வது இந்த தைப்பூசம். வள்ளற்பெருமானுக்கு முன்னதாக தோன்றி திருமறைகளை உலகிற்கு அருளிய சம்பந்த பெருமானும் திருநாவுக்கரசர் பெருமானும் அதற்கு முன்னதாக சங்க இலக்கியத்தில் வருகிற பாடல்களும் இந்த தைப்பூசத்தின் பெருமையை மகிழ்ந்து பாடுகிறது. தை நீர் ஆடல் என்கிற ஒரு மரபே சங்க இலக்கியத்தில் உண்டு. அது கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து பாவை நோன்பாக மாறிவிட்டது. பாவை நோன்பு என்பது வண்டல் மண்ணை குழைத்து அதில் ஒரு பொம்மை செய்து விளையாடுகிற குழந்தை விளையாட்டு பருவத்தில் அந்த பொம்மையை ஒரு அழகான ஆண் பொம்மையை செய்து விளையாடியதாம். விளையாடுகிற போது பக்கத்தில் இருக்கிற தோழிகள் சொன்னார்கள், நீ செய்திருக்கிற பொம்மைதான் உன் கணவன், பத்திரமாக பார்த்துக்கொள் என்று வேடிக்கையாக சொல்ல, அதுவே தன்னுடைய கணவன் என்பதாக நினைந்து அந்த பாவை நோன்பு நோற்றதாக ஒரு செய்தி உண்டு.
அந்த மரபிலேதான் ஆண்டாள் நாச்சியாரும் மாணிக்கவாசக பெருந்தகையும் திருப்பாவை திருவெம்பாவை நமக்கு அருளினார்கள். அது ஆண்களுக்கு மட்டும் உரியதா பெண்களுக்கு மட்டும் உரியதா என்றால் ஆன்மாக்களாக இருக்கிற எல்லா உயிருக்கும் பொது என்பதை ஓரிடத்தில் மணிவாசக பெருமான் சொல்லுவார். உம் கையில் பிள்ளை உமக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழம் சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் என்று சொன்னார். உம் கையில் பிள்ளை உமக்கே அடைக்கலம் என்று மாணிக்க வாசக பெருமானுக்கு முன்னதாகவே சொல்லப்பட்ட மொழி அது. அது மாணிக்க வாசகருக்கும் பொருந்தியது. மாணிக்க வாசக வான்கலந்த மாணிக்க வாசகத்தை தான் கலந்து இனிது பாடுகிற வள்ளல் பெருமானுக்கும் உம் கையில் பிள்ளை உமக்கே அடைக்கலம் என்று கொண்டு போய் சேர்த்தது தமிழ். அவர் ஓதாது உணர்ந்த பெருமான் என்றாலும் இறைவனே வந்து ஓதி அவருக்கு வழி நடத்தினாலும் ஓர் அனுபவத்தை மெய்யன்பர்கள் நீங்கள் பெற்றிருப்பீர்கள். எல்லோரும் இந்த சன்மார்க்க சபையின் விழாவிற்கு வருகிறோம். நிறைய பேர் திரும்பிச் செல்லுகிற போது ஐயா அவர்கள் சொன்னது போல அருட்பிரகாச வள்ளல் பெருமானினுடைய அந்த திருமுறைகளை வாங்கி செல்லுகிறோம். எடுத்து படிக்க எப்பொழுது நேரம் இருக்கிறது? விரித்து படித்தாலும் கூட எழுத்துக்கள் தான் ஓடுகின்றனவே ஒழிய அந்த எழுத்தின் உள்ளே இருந்திருக்கக்கூடிய சொற்களை உள்வாங்கிக் கொள்வதற்கு கூட சிந்தை ஒன்று சேர்கிறதா என்பது ஐயமாக இருக்கிறது. எழுத்தையும் சொல்லையும் இணைத்து அனுபவிக்கிற போது புரிகிற பொருள் இருக்கிறதே, அது அப்போது ஒன்றாக இருக்கிறது. சக ஆன்மாக்களோடு இருந்து உரையாடி அவர்கள் சொல்லுகிற செய்தியை கேட்கிற போது அது இன்னொரு மாதிரி புரிகிறது. எப்பொழுதாவது இந்த காணொளி காட்சியின் மூலமாக நமக்கு முன்னாலே வாழ்ந்து மறைந்திருக்கக்கூடிய ஞான பெருவழியாக திகழ்ந்த பெரும் ஞானிகளாக திகழ்ந்திருக்கக்கூடிய அடியவர் பெருமக்களின் உரைகளை கேட்கிற பொழுது, இந்த பாடலை நான் எத்தனை முறை படித்திருக்கிறேன், இப்படி நான் எண்ணியதில்லையே என்று அவர்களின் மூலமாக காட்டுகிற பொழுது ஒரு தொடர் பல்வேறு பரிமாணங்களை பெற்று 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 அந்த காட்சியை நம் நெஞ்சகத்திற்கு அருகிலே கொண்டு வந்து சேர்க்கிற பொழுது இருக்கக்கூடிய அனுபவம் இருக்கிறதே, அது சொல்லி தெரிவதில்லை, சொல்லியும் முடிவதில்லை. ஆனாலும் இங்கு ஏன் அமர்ந்து நான் பேசுகிறேன், நீங்கள் கேட்கிறீர்கள் என்பதினாலே, இந்த உயரமான மேடையில் இருப்பதினாலே நான் ஒருபோதும் உயர்ந்தவன் இல்லை. இதனினும் சற்று தனிவான இடத்தில் இருப்பதினாலே நீங்கள் யாரும் தாழ்ந்தவர்கள் இல்லை. இறைவனுடைய பெருங்கருணையின் முன்னால், ஆன்மீக அனுபவத்தின் முன்னால் நாங்களெல்லாம் தொட முடியாத தூரங்களில் இருந்து அனுபவித்த மெய்யன்பர்கள் இந்த அரங்கத்திற்குள்ளேயும் இந்த அண்ட பெருவெளி எங்கும் நிறைந்திருப்பார்கள் என்பதை நினைக்கிற பொழுதெல்லாம் வள்ளுவ பெருந்தகையினுடைய ஒற்றை தொடர்தான் நினைவுக்கு வருகிறது. ஓதி உணர்ந்தும் ஓதி Thiruarutprakasha vallalar பெருமானின் பாடல்களை ஓதி, திருஞான சம்பந்தப் பெருமான் தொடங்கி பன்னிரு திருமுறைகளை ஓதி, ஆழ்வார் பாசுரங்களை எல்லாம் ஆறப் பருகி ஓதி, அதன் பொருளை உணர்ந்தும் தான் அடங்காத இந்த பேதை மனம் இருக்கிறதே, அதனுடைய வெளிப்பாடுகளில் பல்வேறு வெறி பிடித்திருக்கக்கூடிய அந்த மனத்தை கொண்டு வந்து ஓரிடத்திலே நிறுத்தி வைப்பதற்கு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இறைவன் வருவிக்க உற்று இங்கு வருகை தந்த பெருமான் இப்பொழுதுதான் தன்னுடைய கிரகணங்களை எல்லாம் விரித்து உலகத்தை தம்பக்கம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஆற்றலை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். வருகிற வழியெல்லாம் பார்க்கிறேன். மார்கழி மாதத்தில் அங்கங்கே இருக்கக்கூடிய கோவில்களில் பாவை பாடல்களை பாடி இசைத்து கொண்டிருக்கிற முழக்கங்களை கேட்போம். அவரவர் வேலைகளை பார்ப்பார்கள், தூங்குகிறவர்கள் உட்பட. ஆனால் இந்த தைப்பூச திருநாளில் இரண்டு நாட்களாக பார்க்கிறேன், இருக்கிற கோவில்களை தாண்டி கிடைக்கிற இடங்களிலெல்லாம் இந்த அருட்சோதி வள்ளற்பெருமானை நினைந்து ஆங்காங்கே நீள பந்தல் விரித்து வருகிறவர்களுக்கெல்லாம் வாருங்கள், உணவு உண்டு செல்லுங்கள் என்று திரும்புகிற திசையெல்லாம் ஆதுரசாலை போல இருந்து உணவளிக்கக்கூடிய பெருங்கருணையை பார்க்கிற பொழுது இனிமேல் இந்த உலகத்தில் பசிப்பிணி இருக்கவே கூடாது என்ற அருட்கருணையை இன்றைக்கு எல்லோரும் நினைந்து அவரவர் இடங்களில் இருந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கருணை, அவர்களின் திருக்கருணை, ஏதோ ஓரிடத்தில் அணையா நெருப்பை வைத்துக் கொண்டு உணவிடுகிற ஒரு ஒற்றை சடங்காக யாரும் தயவு செய்து குறைத்து மதிப்பிட வேண்டாம். அதற்கு நான் நினைப்பது உண்டு. இப்பொழுதுதான் அதை எண்ணுகிற போது தோன்றுகிறது. நம்ம ஒரு சோறு போட்டா எங்க அம்மா சொல்லுவாங்க, இன்னைக்கு நான் இன்னைக்கு எங்க வீட்டில் தைப்பூசத்தில் அம்மா பொங்கல் வைக்கிறாங்க. பொங்கல் வச்சுட்டு சாமி கும்பிட்றதுக்கு இல்லையேன்னு நினைச்சாங்க. அப்போ நான் சாப்பிட்றதுக்கு அம்மா சாப்பாடு போடலைன்னு அவங்களுக்கு நினைப்பு. அப்போ அம்மா அங்கே இருக்கவங்க யாராவது கூப்பிட்டு அவங்களுக்கு சோறு போடுவாங்க. அப்போ அம்மா சொல்லுவதுண்டு, நான் இப்போ இங்கே போடுற சோறு அவருக்கு போடுற சோறு இல்லைடா, நீ உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த சோறு ஒன்றை வந்து சேரும், இது அப்படி தாண்டா வரும்னு சொன்னார். இதை நான் அனுபவத்தில் கண்டிருக்கிறேன். பசியோடு இருக்கிற பொழுதெல்லாம் நான் கையேந்தி இறப்பதற்கு முன்னால் பன்னேறு மொழியடையார் பழவி வாழ்த்தும் பாதமர அழகினை பாவி பார்க்கில் கண்ணேறு படுமென்றார் கனவிலேனும் காட்டென்றார் கருணை என்று அந்த சொல்லுகிற அந்த பாடல்தான் பள்ளிக்கூடத்திற்கு போவதற்கு முன்னால் என் அப்பா சொல்லி கொடுத்தார். பசி வந்தால் யார்கிட்டையும் போய் கேட்காத, எங்காவது ஏற்றி வச்சிருக்கிற விளக்குக்கு முன்னால் போய், அதுவும் இல்லைன்னா மனசுக்குள்ளே ஒரு விளக்கை நினச்சிக்கிட்டு இந்த பாட்டை சொல்லு, யாராவது உனக்கு பசிக்கு சோறு கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க. எனக்கு வயசு ஐம்பத்தி ரெண்டு ஆச்சுங்க. இந்த நேரம் வரைக்கும் எனக்கு அப்படித்தான் உணவு கிடைத்திருக்கு. பல்வேறு இடங்களில் பயணம் செய்தாலும் கூட இந்த உணவு நமக்கு வந்து சேருகிறது என்றால், இந்த உணவு இப்போது நம்மை பெற்ற தாயும், இந்த தாயை மனைவியாக பெற்ற தந்தையும் கொடுக்கிற உணவு என்று நினைப்பது அற்ப அறிவு. அது ஆதி மூலமாக இருக்கிற பரம்பொருளாக இருக்கிற சிவபெருமான் தன்னுடைய சக்தியின் மூலமாக வள்ளல் பெருந்தகை பட்டினியோடு இருக்கிறாரே என்று ஒற்றியூர் அம்மன் அன்னையாக வராமல் அண்ணியாக வந்து அமுதளித்தாரே, அந்த மரபின் நீண்ட தொடர்ச்சி தான் நாம் இன்று எடுத்து உண்ணுகிற ஒவ்வொரு சோறும் என்று நான் கருதுகிறேன். உண்ணும் உணவும் தின்னும் வெற்றிலையும் பருகும் நீரும் எல்லாம் கண்ணனே என்று ஆழ்வார் சொன்னது போல சன்மார்க்கத்து அடியார்களுக்கு எங்கு திரும்பினும் ஒளிமயமாக இருக்கக்கூடிய ஜோதி வடிவாக ஆண்டவரை எல்லா உயிர்களையும் எண்ணித் தொழுகிற உணர்வை பெற்றிருக்கிறவர்கள்தான் இங்கு ஒருங்கு கூடியிருக்கிறோம். அந்த பெருமான் நான் மீள நினைந்து பார்க்கிறோம். வள்ளற் பெருந்தகை ஏதோ தன் சமகாலத்தில் இருக்கிற வாழ்க்கை உணர்வுகளை மட்டும் எடுத்து நமக்கு ஓதி வழிகாட்டியிருக்கிறார் என்று எண்ணுவது என்னுடைய அறியாமை. சங்க இலக்கியத்தின் பிழிவை சார்ந்து எடுத்து திருக்குறளின் அமுதத்தில் குழைத்து திருமுறைகளில் உள்ளத்தை நிறைத்து வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபை தான் வழிநாங்கி நடத்துவதற்காக இறைவன் அழைக்க பெற்றிருக்கக்கூடிய பெருந்தகை. நான் கிளம்பி வருவது முல்லைக்கு தேர் கொடுத்த வள்ளல் பாரி ஆண்ட பரம்பு மலையின் கீழ் இருந்து. பலரும் அறிந்திருக்கக்கூடும் பெருமக்களே, நாட்டில் ஆண்கள் பலர், வாரியார் சுவாமிகள் சொல்லுவார்கள், ஆண்கள் பலர், பெண்கள் பலர், அடியவர்கள் பலர், தொண்டர்கள் பலர், ஆனால் வள்ளலர்கள் மிகச் சிலர்தான் என்று சொன்னார். அதிலும் கணக்கிட்டு சொல்லுகிறார்கள், கடையெழு வள்ளல்கள், முதல் ஏழு வள்ளல்கள், இடையேழு வள்ளல்கள், இந்த மூணு ஏழை தாண்டி காணோம். அப்போ மூவேழு இருபத்தோரு வள்ளல்கள் மட்டும்தானா இந்த உலகத்தில் இருந்தார்கள் என்று கேட்கிறோமா? இல்லை. எவர் அவரிடத்திலெல்லாம் இந்த கதையை கேட்கிறோமோ, கேட்பதன் மூலமாக உள்ளத்திலிருந்து வள்ளல் தன்மை எழுகிறதில்லையா? அப்படி எழுகிற போதெல்லாம் தோன்றுகிறவர்கள் வள்ளலாக மாறுகிறார்கள். அதில் கடையேழு வள்ளல்களாக காட்டுகிறவர்களில் பாரி, ஓரி, குமணன், ஆய், அண்டிரன் என்று சொல்லக்கூடிய ஏழு வள்ளல்களில் நினைந்து போற்றத்தக்கவர் யாரென்றால் ரெண்டு பேர். முல்லைக்கு தேரும் மயிலுக்கு போர்வையும் கொடுத்த பேகன். ஆனால் நம்முடைய புராண கதைகளில் இன்னொரு வள்ளலையும் நாம் இணைத்து பார்க்கிறோம். அவன்தான் கர்ணன். கர்ணன் செய்யாத கொடை என்ன தெரியுமா? அன்னதானம் மட்டும்தான். அவன் விட்டு போன பாவம் ஒன்று, அது மீதி எல்லாத்தையும் செஞ்சுட்டான், அது மட்டும் செய்யலை. எல்லாவற்றையும் நினைந்து பாடுகிற சுந்தர பெருமான் பாடுகிறார், ஐயா சாமி என்று பிச்சை கேட்பவர்களுக்கெல்லாம் போடுறதுக்கு ஆள் இல்லை, கொடுக்காதவனை போய் தட்டி தட்டி பாடி கேட்கிறியப்பா, அதனால என்ன பயன் என்று நினைத்திருக்கக்கூடிய சுந்தர பெருமான் சொல்லுகிறார், கொடுக்கிலாதானை கர்ணனேன்னு சொல்லலை, அது புராண கதை, இதிகாச கதை. ஆனால் நம் கண் முன்னால் ஒருவன் வாழ்ந்து காட்டியிருக்கிறான் இல்லையா, அவனை சொல்றார், கொடுக்கிலாதானை பாரியே எனினும் கொடுப்பாரிலை. கடையேழு வள்ளல்கள்ல மற்ற வள்ளல்கள் சுந்தர் பெருமானுக்கு வரல. அவருக்கு ஞாபகத்தில் வந்தது யார் தெரியுமா? முல்லைக்கு தேர் கொடுத்த வள்ளல் பாரி. மற்றவர்களெல்லாம் இல்லை என்று வந்தவர்களுக்கு பொருளை அள்ளி கொடுத்தார்கள். குளிரில் நடுங்கிய மயிலுக்கு போர்வை போத்தினார். அந்த மயில் அதை விட்டுட்டு போயிடுச்சுன்னா போர்வை கீழே விழுந்துடும். வாங்கின பொருளை அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டா அது காணாமல் போயிடும். இதெல்லாம் நிலையில்லாத பொருள். நிலையில்லாத பொருள் இல்லை, நிலையில்லாத இந்த உயிர்களுக்கு வழங்குகிற கொடையில் நிலை இல்லை. நிலைத்த புகழோடு கொடை கொடுக்க வேண்டுமானால் நின்று வாழ்கிற உயிரினமாக இருக்கக்கூடிய முல்லைக்கு சென்று கொண்டிருக்கிற தேரை நிறுத்தி கொடை கொடுத்தானே, அதுதான் அருட்பேர் உள்ளம் என்று கண்டு கொண்டதினாலே இவரை சொன்னார். உயிர்களை தொல்காப்பியர் ஆறு அறிவினாலே வகைப்படுத்துகிறார். ஓரறிவுயிர், ஈரறிவுயிர், மூவறிவுயிர், நான்கறிவுயிர், ஐந்தறிவுயிர், ஆறறிவு உயிர். மேலோட்டமாக இருந்தாலும் கூட உள்ளுணர்வுகளை ஆழ உணர்ந்தவர்கள் என்பதனாலே நான் சொல்லுகிறேன். ரொம்ப ஈஸியாக இன்னைக்கு குழந்தைகள் எல்லாம் சொல்லிவிடுகின்றன, நாமெல்லாம் ஆறறிவுடைய மனிதர்கள். அந்த ஆறாவது அறிவு என்ன என்று கேட்டவுடன் அடுத்த கணத்தில் அந்த குழந்தைகள் சொல்லுகிற பதில் பகுத்தறிவு என்று சொல்லுகிறது. எது பகுத்தறிவு என்று கேள்வி கேட்டுவிட்டால் அது மேற்கத்திய சிந்தனைகளுக்குள்ளே போக வேண்டாம். குழந்தைகள் சொல்லுகிற செய்தி ஒன்று உண்டு, எது நல்லது எது கெட்டது என்று பகுத்து அறிகிற அறிவு நம்முடைய அறிவு என்று சொல்லுகிறது. உண்மையிலேயே அந்த அறிவு இருக்கிறதா என்று ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள் என்று கேள்வி கேட்பேன். ஒரு நிமிஷம் யோசிக்கும், தெரியும். நீங்கள் உணவு உண்ணுகிறீர்கள், உண்ணுகிற உணவில் எது நல்லது கெட்டதுன்னு உங்களுக்கு தெரிகிறதா? தெரியாமல் தின்னுட்டு தான் ஃபுட் பாய்சன்னு போய் நிற்கிறோம். தமிழில் உணவே மருந்து, மருந்தே உணவு. ஆங்கிலத்தில் தான் அது ஃபுட்டு பாய்சனாக மாறுது, தமிழ் மாறாது. இது உணவு தான் மருந்து. இந்த உணவு எப்படி விஷமாக மாற முடியும், இது எப்படி உணவிலிருந்து விஷத்தன்மை ஏறுகிறது என்பதை ஆறறிவுடைய நம்மால் அறிந்து கொள்ள முடியவில்லை. சின்ன வயதில் நான் மாடு வைத்த அனுபவம் உண்டு. மாட்டிற்கு குழுதாடியில் தண்ணி காட்டிவிட்டு தவிடு அள்ளி போட போவோம். அந்த சாணத்தை அள்ளி ஒரு புறத்திலே தள்ளிவிட்டு அந்த கையில் தவிடு அள்ளி போகிற போது எங்கள் அப்பத்தா சொல்லுவா, படிக்காத அப்பத்தா சொல்லுவா, கையை கழுவிட்டு போய் தவிடு அள்ளி போடு. ஏன் அப்படியே அள்ளி போட்டால் என்ன ஆகும்? போடாதே சொன்னதுக்காகவே சாணியை நல்லா அடுத்து அள்ளிவிட்டு ஒரு கைப்பிடி தவிடு அள்ளி போட்டேன். அன்றைக்கு முழுக்க மாடு அந்த தண்ணீரை குடிக்கவில்லை. தன் மலம் எது, தன் உணவு எது என்பது ஐந்தறிவுடைய மாட்டிற்கு தெரிகிறது. ஆறறிவுடையவனாக நாம் கருதி கொள்ளுகிற நமக்கு எது உணவு எது விஷம் என்றே தெரியவில்லை. இது பகுத்தறிவில்லை. அப்போ எது அறிவு?
அதற்கு வள்ளுவ பேராசான் தான் வழிகாட்டுகிறார். அந்த ஆறாவது அறிவு என்ன தெரியுமா? இந்த ஐந்து அறிவுகளிலிருந்தும் பெற்ற அறிவை தொகுத்து பார்க்கக்கூடியது ஆறாவது அறிவு. ஓர் அறிவுக்கு ஒரு துயர் இருக்கிறது, இரண்டாவது அறிவு பெற்றிருக்கிற உயிருக்கும் ஒரு துயர் இருக்கிறது, மூன்றாவது அறிவு பெற்றிருக்கிற துயிருக்கும் உயிருக்கும் ஒரு துயர் இருக்கிறது. அந்த உயிரெல்லாம் அந்தந்த உயிருடைய துயர் என்று கருதாதீர்கள், அந்த உயிரும் என்னுடைய துயர் என்று எந்த உள்ளம் கருதுகிறதோ அது அறிவுடைய உள்ளம். அறிவினான் ஆகுவது உண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடைனர். இப்ப வள்ளல் பெருமான் நினைச்சு பாருங்க, எல்லா உயிரும் இன்பம் எய்த வேண்டும் என்பது மட்டுமல்ல, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொன்னாரே ஆனால் அந்த வள்ளல் பெருந்தகை முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி வள்ளலுக்கு அடுத்து தமிழகம் தந்த அருட்கொடை வள்ளல் பெருந்தகை என்று நாம் உணர்ந்து கொள்கிறோம். நான் அப்படிதான் உணர்றேன். அதில் மற்றவர்கள் சொல்லுவதை விடவும் கற்றவர்கள் சொல்லுவதை விடவும் அந்த மண்ணிலிருந்து பெற்ற அனுபவத்தை இந்த அரங்கத்திற்கு நான் சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். இந்த முல்லை என்பது ஒரு கொடி. பாரி குறிஞ்சி நிலத்தின் தலைவன். கொஞ்சம் பாடம் நடத்துறேன்னு நினைச்சுக்காதீங்க, உங்களுக்கு தெரிஞ்ச செய்தி ஆனாலும் புரிந்து கொள்வதற்கான ஒரு செய்தி. இந்த குறிஞ்சி கருங்கோல் குறிஞ்சி, சிறுசு, அதில் கிடைக்கக்கூடிய தேன் பெருசு, அது எதுவும் அம்பில்லாமல் வளரும், அது செடி. முல்லை கொடி, செடி வேற கொடி வேற. செடி தான் பின்னால் கொடியாக மாறும். இதெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போகாத அம்மாக்கள் ஒரு காலத்தில் சொல்லி கொடுத்த பாடத்தில் இது ஒன்று. எங்கள் வீட்டில் அவரை கொடி எல்லாம் போடுவாங்க. விதை நடுவோம், வளரும் பிள்ளை தான் விதை நடணும். நட்ட உடனே செடி வளர்ந்து வரும், வந்த உடனே கொடியாகும். அப்போ பள்ளிக்கூடத்துக்கு போகிற அவசரத்தில் நம்ம தப்பிச்சு போயிடுவோம். அப்போ அம்மா சொல்லுவா, கொடி தடுமாறுது, அதுக்கு கோல் ஊன்னணும், நீ வந்து செய்யின்னு சொன்னான். ஏதாவது பொய் சொல்லிட்டு போயிடுவேன், வேலை இருக்குது படிக்கிறது ஏதாவது சொல்லுவேன். அப்போ அம்மா சொல்லுவேன், நீ என்னடா படித்த, முல்லைக்கு தேர் கொடுத்த வள்ளல் பாரின்னு படித்து பரீட்சை எழுதி பாஸ் பண்ணால் மட்டும் போதுமா, ஒரு முல்லை கொடி மாதிரி ஒரு கொடி தடுமாறுதே, அதை காப்பாற்ற வேண்டாமாடான்னு கேட்பேன். இன்றைக்கி சாயந்தரம் வந்து நான் பண்ணிடுறேம்மான்னு போயிடுவேன். விளையாட்டு புத்தினால் அறிவும் போயிடும். இருட்டதுக்கப்புறம் வீட்டுக்கிட்ட வர்ற போது தான் அம்மா சொன்னது பக்கு பக்குன்னு அடிக்கும். வீட்டுக்குள்ளே வந்தால் அந்த கொடிகளுக்கெல்லாம் அம்மா பந்தல் போட்டு நட்டிருப்பா. அம்மா நான் தெரியாமல் பண்ணிட்டேன், தாமதமாக வந்துட்டேன், விட்டுட்டேன், பரவாயில்ல அடுத்த தடவை பார்த்துக்கலாம், என்னால் விட மனசில்லை, ஏன்னா கொடி தழும்பினால் குடி தழும்பும், கொடி தழும்பினால் குடி தழும்பும் அப்படின்னு அம்மா சொன்னாங்க. எனக்கு அப்போ உரைக்கலை.